ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பார்சல் வந்திருக்கு. என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அதில் வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப ஈகராக பசங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணுறோம். சரி வாங்க, என்னது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பொறுமையாக நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஆனால் அது ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ எலாஸ்டிக் போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோ டேப்ஸ் போட்டு சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. எங்கன்னா மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போல இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு தெரியுங்க அது என்ன இருக்குதுன்னு அதில். ஏன்னா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி தான் ஆர்டர் பண்ணது, உங்களுக்கு தான் தெரியாது. வாங்க, உங்களுக்கு தாங்க சர்ப்ரைஸு, என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்துட்டிங்களா? தெரியுதா? ஏதாவது ஒரு கெஸ் இருக்கா உங்களுக்கு? கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ரெண்டு கலரில் ரெண்டு வந்திருக்கு. ரெண்டு பேருக்குமே அதே மாடலில் என்னென்னு தெரியுதா? ஸ்பூன் ஃபோக் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் தாங்க. ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் வந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு கூட ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு தாங்க இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். இது எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தோம். ஆனால் சூப்பராகவே இருக்குது. ஒன்று வந்து பிங்க் கலர், இன்னொன்று வந்து பிஸ்தா க்ரீன், அந்த மாதிரி ரெண்டு கலர்ஸில் ரெண்டு வந்திருக்கு. இது வந்து buy one get one offer தாங்க. இதை வந்து நாங்கள் வாங்கின ரேட் வந்து 170 சம்திங். ஸோ நல்ல குவாலிட்டி தான், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஒரு ஃபோக் வருது. அது எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைனாக உங்களுக்கு நான் எவ்வளோ கண்டெய்னர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க ஓப்பன் பண்ணோம். சைடில் ரெண்டு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த லாக் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து செப்ரேட்டாக வேணும்னா கூட செப்ரேட்டாக கூட நீங்கள் ஸ்கூல் கொடுத்து அனுப்பலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க லஞ்ச் பாக்ஸு, பெரிய பாக்ஸு. இதில் ஃபஸ்ட்டு இது வந்து பேசிக்கில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து ரெண்டு பாக்ஸ் வருது. ரெண்டு பாக்ஸ் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். ஒன்று வந்து ஸ்நாக்ஸுக்கும், இன்னொன்று வந்து சைட் டிஷ் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்து அனுப்பலாம். இல்லை குழம்பு கூட உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குங்க, சின்னதுலாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் 5th 6th 10th 12th படிக்கிற வரைக்கும் கூட இந்த பாக்ஸ் நீங்கள் தாராளமாக கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன்னா நம்ம பசங்க எவ்வளோ லஞ்சு சாப்பிட்டு போகிறாங்க. இந்த குட்டி பாக்ஸில் கொடுத்து அனுப்புனாவே அது அதிகம் தான் அவங்களுக்கு. இப்போவே சொல்லிட்டாங்க, இந்த குட்டி குட்டி பாக்ஸில் வந்து எங்களுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்புங்க, பெரிய பாக்ஸில் வந்து எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புங்கன்றாங்க. பார்க்கலாம் எப்படி நாளைக்கு தான் தெரியும் எப்படி நான் கொடுத்து அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணேன். ஸோ மீஷோவில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது, உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப நல்லதாக தெரிஞ்சது. ஏன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபருன்னு சொல்லும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே சேமாக தான் வேணும்னு கேட்பாங்க. தனித்தனியாக வாங்கி கொடுத்துட்டா அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். அதனால் வந்து நான் சேமாகவே வாங்கிட்டேன். அதில் நிறைய பார்பி டால் அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வெளியே போயிட்டு பார்த்து வாங்கலாம். பார்த்து வாங்கிறத விட இது எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா ப்ரைஸ் வந்து நமக்கு கொஞ்சம் லோவாக கிடைக்கிது. அதே நீங்கள் கடையில் போய் வாங்கினா அப்போவே வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எனக்கு தோணுது.
அது மட்டும் இல்லை, 29 தான் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு தாங்க டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து எனக்கு சீக்கிரமாகவே டெலிவரி பண்ணிட்டாங்க. 25க்கெலாம் வந்துடுச்சு. ஓகே, ரொம்ப குட் ஷிப்பிங் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 4 டேஸ் முன்னாடியே எனக்கு வந்துடுச்சு. பசங்க ரொம்ப ஹாப்பி பார்த்த உடனே. ரொம்ப லாங் டைமில் தான் வரும் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருந்தோம் நாங்கள். ஆனால் ரொம்ப கிட்டேயே வந்துடுச்சு. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். நம்ம பசங்க வந்து நிறைய ஷார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அதையும் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு நம்ம பசங்க எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு விளையாடுவாங்க. விளையாடிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்க போயிடுவாங்க. அவங்க ஹோம்ஒர்க்ஸ்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பண்ண போயிடுவாங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.